வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வியங்கோள் வினைமுற்று என்றால் என்ன, அதன் விகுதிகள் என்னன்னு பார்க்கலாம். கட்டளை அல்லது ஆணையிடுவது போல இல்லாமல் வேண்டுகோள் விடுக்கும் தன்மையில் அமையும் வினைமுற்றத்தான் நாம் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோம். ஏவல் கட்டளையாக அமையும், செய், படி, பார், போ அப்படி வரும். வியங்கோள் மரியாதையாக அமையும். செய் என்பது ஏவலாக இருந்தால் செய்க என்பது வியங்கோளாக இருக்கும். படி என்பது ஏவலாக இருந்தால் படிக்க என்பது வியங்கோளாக இருக்கும். வியம் என்றால் ஏவல், வியங்கோள் என்றால் ஏவலை கொள்ளுதல். நன்னூல் நூற்பா 338 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. கா யாவொடு ரவ்வொற்று ஈற்ற வியங்கோள் இயலும் இடம் பால் எங்கும் என்ப. இதன் பொருள் என்ன? கா யா ஒடு அப்படின்னா கா யா என்னும் இரண்டு உயிர்மெய்களையும், ரவ்வொற்று என்பது ரகர ஒற்று, அதாவது ரகர மெய், ஈற்று வியங்கோள் அப்படிங்கிறது இறுதியாக உடையவை வியங்கோள் வினைமுற்றுக்கள் ஆகும். அவை ஐம்பால் மூவிடங்களிலும் வரும். இடம்பால் என்பது மூவிடங்களையும் ஐந்து பாலையும் குறிக்கும். இரு திணைகளுக்கும் வரும். இதுதான் இந்த நூற்பாவினுடைய பொருள். அடுத்ததா வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் எவைன்னு தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் கா இய இயர் வாய்ப்பாடுகள் தான் அதிகமாக வியங்கோள் வினைமுற்றுக்களில் வரும். ஒரு சில சொற்களை இ, ஆ, அல், தல், உம் இவைகளும் வியங்கோள் வினைமுற்றுக்களாக வரும். அதனால் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல் இந்த பொருள்களில் தான் வியங்கோள் வினைமுற்றுக்கள் அமையும். கா, இய, இயர், இ, ஆ, அல், தல், உம் என்பவை வியங்கோள் வினைமுற்று விகுதிகளாகவும், வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல் பொருளிலும் வியங்கோள் வினைமுற்று விகுதிகள் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. வாழ்க, உண்க, கா. வாழிய, உண்ணிய, இய. வாழியர், உண்ணியர், இயர். வாழி, இ. வாழ, அ. எனல், வாழல், அல் விகுதி. வர வேண்டும், உம் விகுதி. வாழ்தல், தல் விகுதி. இப்படி விகுதி பெற்று வியங்கோள் வினைமுற்றுக்கள் வரும். அடுத்தது பாருங்க எடுத்துக்காட்டு. நல்லார் வாழ்க வாழ்த்துதல், தீயார் அழிக வைதல், நலம் அருள்க வேண்டுதல், நல்லன செய்க இது விதித்தல். அடுத்ததா வியங்கோள் வினைமுற்று இரு திணை ஐம்பால் மூவிடங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. இரு திணை உயர்திணையிலும் வரும், அக்ரிணையிலும். மன்னன் வாழ்க உயர்திணை, மரங்கள் செழிக்க அக்ரிணை. ஐம்பால்ல பாருங்க. இனியன் வாழ்க ஆண்பால், அமுதா வாழ்க பெண்பால், அவர்கள் வாழ்க பலர்பால், அது வாழ்க ஒன்றன்பால், அவை வாழ்க பலவின்பால். இப்படி ஐம்பாலிலும் வரும். அடுத்தது மூவிடம். கெடுக என் ஆயுள் தன்மை இடத்தில் வந்தது, நீர் வாழ்க முன்னிலை இடத்தில் வந்தது, அவர் வாழ்க படர்க்கை இடத்தில் வந்தது. இப்படி வியங்கோள் வினைமுற்று இரு திணை ஐம்பால் மூவிடங்களிலும் வரும்.
ஒருமை பன்மை பாகுபாடு வியங்கோள் வினைமுற்றில் இல்லை. பெரும்பாலும் காலம் காட்டாது. வெளிப்படையாக காலம் காட்டலைனாலும் குறிப்பாக எதிர்காலத்தை ஏவலும் வியங்கோலும் காட்டும். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தான் எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று. எதிர்மறை பொருளில் க விகுதி பெற்று வரும் வியங்கோள் தான் எதிர்மறை வியங்கோள் வினைமுற்றாகும். எடுத்துக்காட்டு பாருங்க, மறவர்க்க, செல்லற்க, துறவர்க்க இவைகளெல்லாம் எதிர்மறை பொருளில் வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்றுக்கள். அடுத்தது இக்கால பயன்பாட்டில் வரும் வியங்கோள் வினைமுற்று. நாம் க, இய, இயர் இவைகளை விட இக்காலத்தில் ஒரு சொல்லை பயன்படுத்துகிறோம். அது அட்டும் என்ற சொல். பாருங்க, மணமக்கள் நன்றாக வாழட்டும், நாடெங்கும் நெகிழி ஒளியட்டும், தீயவன் சாகட்டும், நாடு செழிக்கட்டும். இப்படி அட்டும் என்ற விகுதியை இக்கால வியங்கோள் வினைமுற்றா நாம பயன்படுத்திட்டு வர்றோம். அடுத்ததா இயர், அல் போன்றவை தற்கால வழக்கத்தில் இல்லை. வாழியர் அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை. இப்போ நாம இதை செயல் வழக்கில் மட்டும்தான் பார்க்குறோம். அடுத்ததா ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் உள்ள வேறுபாடு பாருங்க. ஏவல் வினைமுற்று கட்டளை பொருளில் மட்டும் வரும். அதுவே வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல் என நான்கு பொருள்களில் வரும். அடுத்தது ஏவல் வினைமுற்று முன்னிலையில் மட்டும் வரும். முன்னிலையில மட்டும்தான் ஏவல் வரும். அதுவே வியங்கோள் வினைமுற்று இருத்திணை ஐம்பால் மூவிடத்தும் அமையும். அடுத்தது ஏவல் வினைமுற்றுல ஒருமை பன்மை பாகுபாடு உண்டு. அதுவே வியங்கோள் வினைமுற்றுல ஒருமை பன்மை பாகுபாடு இல்லை. அடுத்தது பகுதி ஏவலை காட்டும். பகுதியை பார்த்தா நாம ஏவல்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அதுவே விகுதி வியங்கோலை நமக்கு காட்டி கொடுக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, வாழ், செய் போன்றவை ஏவல் வினைமுற்றுக்கள். வியங்கோள் வினைமுற்று வாழ்க, செய்க என அமையும். இதுவே வியங்கோலுக்கும் ஏவலுக்கும் உள்ள வேறுபாடு ஆகும். இந்த வகுப்புல வியங்கோள் வினைமுற்றை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோடு நாம சந்திப்போம்.